அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 43 அறிவுடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 421 அறிவற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண். பகைவரும் நுழைந்து அழிக்க முடியாத கோட்டையாகிய அறிவு அழிவைத் தடுக்கும் கேடயமாகும். 422 சென்ற இடத்தாற் செலவிடா தீதுரீஇ நன்றின்பால் ஈப்ப தறிவு. போகும் போக்கில் போக விடாமல் தீய வழி நீக்கி நல்வழியில் செலுத்துவது அறிவு. 423 எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. எவரும் எந்த செய்தியை எவரின் வாயால் கேட்டாலும் அச்செய்தியின் உண்மையைத் தெளிவது அறிவு. 424 என்பொருள வாகச் செலச்சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்ப தறிவு. எளிமையாக அர்த்தத்துடன் புரியுமாறு சொல்லி கேட்பவற்றையும் நுட்பமாகப் புரிதலே அறிவு. 425 உலகந் தழீஇய தொட்பம் மலர்தலுங் கூம்பலு மில்ல தறிவு. உலகத்தை ஒத்து வாழ்வது சாமர்த்தியம், முகம் மலர்தலும் இறுகிப் போதலும் இல்லாதது அறிவு. 426 எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு. எவ்வாறு உலகம் வாழ்கிறதோ அவ்வாறு உலகத்தாரோடு ஒத்து வாழ்வதே அறிவு. 427 அறிவுடையார் ஆவ தறிவார் அறிவிலார் அஃதறி கல்லா தவர். அறிவுடையவர் வரப்போவதை அறிவார், அறிவில்லாதவர் அதனை அறிவதற்குக் கற்காதவர். 428 அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சத் தகுந்தவைக்கு அஞ்சாமை அறிவில்லாமை அஞ்சுவது அறிவுடையோர் இயல்பு. 429 எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். இனிவரப்போவதை முனறிந்து காக்கவல்ல அறிவாளிக்கு நடுங்கும்படியான துன்பம் வருவதில்லை. 430 அறிவுடையார் எல்லாமுடையார் அறிவிலார் என்னுடைய ரேனுமிலர். அறிவுடையவர் அனைத்தும் உடையவர், அறிவில்லாதவர் அனைத்தும் இருந்தாலும் இல்லாதவரே. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.